சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஒன்றாம் திருமுறையை திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று காண்போம். பிடியதன் உருஉமை கொளமிகு கரியது. பிடியதன் உருஉமை கொளமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர். வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர். கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. மிகுதியாக வள்ளல் தன்மை பொருந்திய மக்கள் வாழ்கின்ற வலிவலம் என்ற தலத்தில் இறைவன் இருக்கின்ற இறைவன் இறைவி பெண் யானை உருவம் கொள்ளவும் தான் ஆண் யானையின் உருவம் கொண்டு வணங்கும் அடியவர்களின் இடர்களை விரைவில் களையும் இயல்பு படைத்த கணபதியை தோற்றுவித்து அருளினான்.